அயலி சிறையில் பார்த்தீங்கன்னா வந்து அயலியும் சிவாவும் இப்போ தான் ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்னும் வந்து பரபரப்பான கதைக்குள்ள, ஏன்னா அயலியை பற்றி வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்திராணியே நேராக வந்து அயலிக்கிட்ட கேட்குறாங்க, நீ உண்மையிலேயே போலீஸ் அயலி, நீயும் சிவாவும் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் பார்த்தீங்கன்னா செல்வநாயகி பார்த்தீங்கன்னா அயலியோட துப்பாக்கியை வந்து கன்னை வந்து கண்டெடுத்துறாங்க. என்னதான் வந்து இருக்குது கதைக்களம் சூப்பரான களம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவா ரூம்குள்ள வந்து சிவா தூங்கிட்டு இருக்காங்க. அயலி வெளியில வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பார்த்து அயலியோட ரூம்குள்ள, அதாவது சிவாவோட ரூம்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து செல்வநாயகி வாங்க. ஏற்கனவே செல்வநாயகி ரொம்பவே கோவமா இருக்காங்க. ரொம்ப கோவமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் எப் கண்டிப்பாக வந்து ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ஏதாவது தொடர்பு இல்லாமல் வந்து இவர் வந்து ரத்தம் கொடுக்க மாட்டார்.
அப்படி
அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கும் ரத்தம் கொடுக்க இவர் என்னென்னமோ சொல்ல, அதாவது மனிதாபிமானம் சொல்லி சொல்ல என்ன வேணுமாலும் சொல்ல, ஆனால் வந்து இதெல்லாம் நம்புறதுக்கு நான் என்ன பைத்தியம், என்னோட வாழ்க்கை இது, கண்டிப்பாக வந்து சிவாவுக்கு இவருக்கு என்ன உறவு நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அப்படி இருக்கும்போது அவன் ஏன் வந்து இங்கே உட்காந்துருக்கேன், அயலி வந்து எங்கே உட்காந்துருப்பா, ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் இல்லாமல் வந்து கண்டிப்பாக இங்கே உட்கார, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அயலியை வந்து வெளியில் இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வந்து சிவா தூங்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து செல்வநாயகி வந்து இவங்களோட ரூம் ரூம்குள்ள வந்து எல்லா இடத்துலையும் ஏதாவது சிவாவை பற்றி ஒரு ஆதாரங்கள் ஏதாவது கிடைக்குதா, அதாவது சிவா யாருங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து எல்லா ஆதாரத்தையும் போகிறாங்க. அதாவது வந்து அங்கே எல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி நோட் பண்ண போகிறாங்க. கரெக்டாக வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ட்ரா கூட விடாமல் வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. பீரோ எல்லாமே தேடிடுறாங்க. இல்லை ரொம்பவே கோவமாயிடுறாங்க. கரெக்டாக வந்து ரொம்பவே கோவமாகறாங்க. அப்போ இன்னும் பார்த்து வந்து வந்து சிவாக்காக பால் கொண்டு வரதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு செல்வநாயகி பார்த்தா ரூமில் இருக்க எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாத்தையும் கழிச்சு போட்டு வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அயலியோட ட்ராவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும்போது வரும்போது அங்கே ஒரு ட்ராக்கா, சரி அதை திறந்து பார்க்கலாம்னு சொல்லி சொல்லும்போது வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த அவசரத்துல வந்து அயலி வந்து கன்னவையும் மறவாங்க. அந்த கன்னை பார்த்தீங்கன்னா செல்வநாயகி எடுத்துருவாங்க. செல்வநாயகி எடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது என்ன கன்னாக இருக்குது, யாரோடதா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து இது யாரோடதா இருக்குன்னு சொல்லி செக், இது யாரோடதா இருக்குது, இவளோடதா இருக்கும், கண்டிப்பாக வந்து இவ கன் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்காளே, எப்போனா வேற ஏதோ வந்து நாடகம் போட்டு வந்து இங்கே வந்திருக்கா, கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் வந்து ஏதோ வந்து பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் வந்து இது எப்படி இது வந்து சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
வந்து
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து அயலியோட கன்னை வந்து எடுத்துருவாங்க. எடுத்து வந்து ஹாலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக அயலியும் வருவாங்க. அயலி சிவாவுக்கு பால் கொண்டு வரும்போது வந்து கரெக்டாக வந்து இந்த சீனை வந்து பார்த்துருவாங்க. செல்வநாயகி எடுத்தது என்ன எங்கள் ரூம்குள்ளே தேடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லும்போது, இல்லை என்னடி நீ அவ்வளோ பெரிய ஆள் அடி, கன்று வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை அந்த கன்று என்னோடது கிடையாது கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரும்போது சிவா எந்திரிச்சிருவாரு. எந்திரிச்சு என்ன இல்லைன்னு சொல்லும்போது இது மாதிரி கன்னை வந்து அவங்க எடுத்துட்டாங்க என்னோட கன்னுன்னு சொல்லி சொல்லும்போது அங்கே வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்கும். யாரோட கன்னுன்னு சொல்லி சொல்லும்போது இது அயலியோட கன்னுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் வந்து சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்திராணி கிட்ட வந்து அயலி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஏன்னா வந்து ரித்திகா வந்து ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. அதுக்கு வந்து அயலி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணி உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும் வாங்க அண்ணின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வந்து ரித்திகாட்ட வந்து ரித்திகாவை பற்றி இல்லாமல் வந்து கபிலனை பற்றி எல்லா உண்மையும் வந்து அயலி சொல்லிடுறாங்க. இன்னும் இந்திராணி பார்த்தீங்கன்னா கபிலனை வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அயலி இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னும் தான் பரபரப்பான கதைகளும் உருவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.